நீதி அதில் பண்ணி தீர்மானம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்திய அளவில் இருக்கக்கூடிய ஆராய்ச்சி பண்ணைகளெல்லாம் நூற்றி ஆறு அதிகப்படியாக இருக்கிறதுனால நிர்வாக செலவு அதிக குறைக்கணும், அதனுடைய ஒர்க் ஒர்க்கையும் அதிகப்படுத்தணுங்கிறதுக்காக அதை ஜோன் அறுபது ஜோனாவோ என்னமோ பண்ணி அந்த அறுபது ஜோனோடு ஒன்றோடு ஒன்று இணைக்கிறதா ஒரு திட்டம் போட்டு சமர்ப்பிச்சிருக்காங்க. அதுபடி இருந்தால் என்ன ஆகும்னு கேட்டால், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வாழை ஆராய்ச்சி பண்ணி, கோயம்புத்தூரில் இருக்கிற கரும்பு ப்ரீடிங் சென்டர், சென்னையில் இருக்கக்கூடிய மீனுடைய இது மூணுமே வந்து நம்ம தமிழ்நாடு வந்து இழக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். வடநாட்டுக்கு போனால் போ போகிறதுனால நமக்கு என்ன இழப்புன்னு கேட்டால், நம்ம தமிழ்நாட்டுக்குன்னு போராடி பெற்ற இந்த ஆராய்ச்சி மையங்கள் இருக்கிறதுனால தமிழ்நாட்டுக்கு ஒரு சிறப்பு ஏற்படும். அதை நாம் இழக்கிறோம். ஆராய்ச்சிகளிலையும் நம்ம வேளாண் மக்கள்லாம் நெருங்கி ஒரு தகவலை தெரிவிச்சுக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பை இழந்துருவோம். ஆகையினால நம்ம சுதந்திரத்தை இழக்கிறதுனாலையும் நம்ம வாய்ப்பை இழக்கிறதுனாலையும் அந்த மத்திய அரசு தமிழ்நாட்டிலேருந்து எடுக்கிற திட்டத்தை அவங்க அவங்க வாபஸ் வாங்கிக்கணும். அதுவும் இல்லாமல் அப்படியே பண்ணலைன்னாலும் கூட இந்த மூணுக்கும் தலைமை இடமா இருக்க வேண்டியது நம்ம தமிழ்நாடாகவே இருக்கிறதுக்கு அவங்க மற்றவங்களை இணைச்சு தமிழ்நாடு தலைமையகமாகவே வச்சுக்கணும். இதில் அந்த நம்மளோட சொந்த இண்டிபெண்டாக பண்ணக்கூடிய தன்மை நமக்கு இழந்துருவோம். அடுத்தாப்புல இருக்கக்கூடிய மற்றவங்களை நம்பி வாழக்கூடிய ஒரு நிலைப்பாடு ஏற்படும். அது கூடாது. அதனால தமிழ்நாட்டிலேயே அந்த மையங்களெல்லாம் எடுக்காம பாதுகாக்கணும்.